ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோல நம்ம சிந்துவெளி மற்றும் அதன் கண்டுபிடிப்பு, யார் யாரெல்லாம் எந்தெந்த இடத்த கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஹரப்பா தயாராம் சகானி 1921 தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு, ஏன்னா ஹரப்பால தான் நம்ம சிந்துவெளி நாகரிகம் அதிகமாக படிப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கணும். மொஹஞ்சாதாரோ ஆர்டி பானர்ஜி 1922, சுட்காஜென்டோர் ஸ்டெயின் 1929, சான்குதாரோ மஜும்தார் 1931, லோத்தல் SR Rao 1953 தான் இந்த இடத்த கண்டுபிடிச்சிருக்காரு. சூர்கோட்டா JP Joshi 1964, Banawali RS Bisht 1974, Dholavira RS Bisht 1985. ஓகேவா? ஸோ இந்த 8 இடங்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ. ரொம்ப தெளிவாக படிச்சுக்கோங்க. ஏன்னா எக்ஸாம்ல இது வந்து இயர் கேட்கலாம், யார் கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்கலாம். ஸோ கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ தெளிவாக படிச்சுக்கோங்க. Okay, thank you.